தமிழகத்துக்கு 10.25 கோடி தடுப்பூசிகள் தேவை எனவும், உருமாறி வரும் டெல்டா வைரசுக்கு எதிராக தற்போதைய தடுப்பூசிகள் எந்த அளவில் செயல்படும் என்பதை இப்பொழுது அறிய முடியாது எனவும் மயிலாடுதுறையில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டியளித்துள்ளார். ஆய்வின் போது தமிழக அமைச்சர் மெய்யநாதன், தமிழக சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சியர் திருமதி லலிதா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.
ஏற்கனவே கவுன்சிலிங் என்கின்ற வகையில், டிரான்ஸ்பரண்ட் டிரான்ஸ்ஃபர்ஸ் என்கின்ற வகையில் மருத்துவர்கள் அவர்கள் கோருகிற இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்போ எங்கேயாவது காலி பணியிடங்கள் இருக்கிறது என்று கண்டறியப்பட்டால் அந்த இடத்திற்கு அவர்கள் அனுப்பப்படுவார்கள். இந்த தடுப்பூசிகளை பொறுத்தவரை இப்பொழுது இதுவரை 1,16,00,000 அளவுக்கு வந்திருக்கிறது. 1,06,00,000 அளவுக்கு பொதுமக்களுக்கு செலுத்தப்பட்டிருக்கிறது. 6,06,20,000 அளவுக்கு இன்றைக்கு கையிருப்பில் இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தமிழகத்திற்கு ஒட்டுமொத்த தேவை என்பது 18 வயதை கடந்தவர்களுக்கான தடுப்பூசி என்பது 5,68,00,000 என்கின்ற அளவில் தடுப்பூசிகள், அது 2 டோஸ் என்றால் 11,36,00,000 அளவுக்கு தடுப்பூசிகள் போடப்பட வேண்டும். இப்பொழுது நமக்கு வந்திருப்பதை தவிர்த்து இன்னமும் ஒரு 10.25 கோடி அளவுக்கு தடுப்பூசிகள் வர வேண்டும். மாதந்தோறும் இந்த மாதம் 42 லட்சம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் இந்த வாரம் டெல்லிக்கு போகிற போது மாண்புமிகு பிரதமரிடத்தில் வலியுறுத்தி அவர்கள் ஏற்கனவே 21ஆம் தேதிக்கு பிறகு மத்திய அரசே தமிழகத்தில் உற்பத்தி ஆகிற அந்த தடுப்பூசிகளை 75% கொள்முதல் செய்து எல்லா மாநிலங்களுக்கும் இலவசமாக அனுப்பி வைப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படி அனுப்பி வைக்கப்படுகிற போது தமிழகத்திற்கு இது தேவையான தடுப்பூசிகளை இங்கே இருக்கிற மக்கள் தொகைக்கு ஏற்ப, ஏற்கனவே ஏற்பட்டிருக்கிற பாதிப்புக்கு ஏற்ப அனுப்ப வேண்டும் என்கின்ற கோரிக்கை விடுக்கவிருக்கிறார். நடுவில் கொஞ்சம் அந்த லோடு அதிகமாக இருந்தப்போ கொஞ்சம் அதில் பிரச்சனை இருந்தது. இப்போ அது தீர்க்கப்பட்டு சரியாக 24 மணி நேரத்திற்குள்ளாகவே அந்த பரிசோதனை ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும். மயிலாடுதுறை மருத்துவக் கல்லூரி என்பது, அதாவது ஒரு மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்பது முத்தமிழறிஞர் கலைஞரின் கனவு. நிச்சயம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களிடத்தில் நானும் துறையின் செயலாளரும் எடுத்துச் சொல்லி இந்த மாவட்டத்திற்கென்று பிரத்யேக கட்டமைப்புகள் எது எது வேண்டுமோ அவற்றையெல்லாம் கேட்டுக்கொள்வதற்கு அது இன்னும் வரலை. வராததை பற்றி நம்ம யோசிக்க வேணாம். இப்போ வந்த corona வுக்கு தடுப்பூசி இது சிறந்தது என்று கருதப்படுகிறது. இந்த தடுப்பூசி ஒரு தடுப்பூசி போட்டாலே 75% அளவுக்கு பாதிப்புகளிலிருந்து மீளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 2 தடுப்பூசி போட்டால் 95% மேலே பாதிப்பிலிருந்து மீளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வந்திருக்கிற corona வுக்கு இப்போ இருக்கிற தடுப்பூசி சிறப்பு. புதுசாக வரும்போது அதுக்கேற்ற மாதிரி வரும்.
MAYA TV NEWS செய்திகளுக்காக மயிலாடுதுறையிலிருந்து ஜீவானந்தம்.